அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம திருப்பத்தூர் மாவட்டத்துக்கு வந்திருக்கோம். திருப்பத்தூர் மாவட்டத்தில் நாட்ராம்பள்ளி ரோடு கோணப்பட்டு அப்படின்றதான கிராமத்துக்கு வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு 700 அடி மோட்டார் வைக்கிற மாதிரி ஒரு 3 HP solar water pump system. எல்லாருமே 700 அடி அப்படின்னாலே 5 HP 7.5 HP project தான் பண்ணுவாங்க. ஸோ நம்மக்கிட்ட 3 HPலேருந்தே ப்ராஜெக்ட் கொடுக்க முடியும். 3 HPலேருந்தே நம்ம தண்ணி எடுத்துக்க முடியும் 700 அடி ஆழத்துலேருந்து. இந்த சைட்டு பார்த்திங்கன்னா திருப்பத்தூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. 700 அடி மோட்டார் இறக்கி கொடுத்து இந்த வீட்டோட ரூப் டாப்பில் நம்ம சோலார் பேனல் அமைச்சு கொடுத்துருக்கோம். இந்த வீடை ஒட்டியே இருக்கக்கூடிய ஒரு அரை ஏக்கர் விவசாய லேண்டில் மரப்பயிர் விவசாய தேவைக்காக இந்த ப்ராஜெக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த வீட்டோட ரூப் டாப்பில் நம்ம லைட்னிங் அரஸ்டர் போஸ்ட்டு, அதுக்கான கிரவுண்ட் காப்பர் எர்த்திங் சிஸ்டம் எல்லாமே பண்ணி கொடுத்துருக்கோம். பொதுவாக விவசாய லேண்டு வந்து ரொம்ப குறைவாக இருக்குது. ஆனால் போர்வெல்லோட ஆழம் பார்த்திங்கன்னா 800 அடி 900 அடி நம்ம போட்டு வச்சுருக்கோம் அப்படின்னா இந்த 3 HPக்கான solar water pump system ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். இந்த இடத்துல 48 ஸ்டேஜுக்கான pump 3 HP solar water pump சிஸ்டமாக எங்களோட PMSM technology 3 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட இந்த ப்ராஜெக்டை A to Z சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்கோம். இதுபோல் உங்களோட விவசாய இடங்கள்லையும் 1000 அடி போர்வெல் ஆழம் இருக்குது அப்படின்னா கூட நம்ம சோலாரில் தண்ணி எடுத்துக்க முடியும். உங்கள் விவசாய லேண்டுலேயும் ஒரு நீடித்த உழைப்பும் அதிக உத்தரவாதமும் கொண்டதுமான solar water pump சிஸ்டம் அமைக்கணும்னா நீங்கள் kay tech solar எங்களை தமிழ்நாடு முழுக்க தொடர்பு கொள்ளலாம். உங்களோட தொடர்புக்கு அப்புறமா உங்களோட சைட் சர்வே விசிட் பண்ணிவிட்டு வித்தின் வீக்கில் ஒன் டே இன்ஸ்டாலேஷனாகவே நாங்கள் தமிழ்நாடு முழுக்க solar water pump சிஸ்டம் பண்ணி கொடுக்குறோம். உங்கள் இடத்துலையும் இது போல் அமைக்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.